வணக்கம் ஆல் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் மாதந்தோறும் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்க வகை செய்யும் பிரதமரின் சூரிய மின்சக்தி இல்ல திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது சாலை விபத்துகளை தடுக்கும் நோக்கில் இருவழிச்சாலைகள் நான்கு வழிச்சாலைகளாக மேம்படுத்தப்படுவதாக தமிழக அரசு கூறியுள்ளது மக்களவைத் தேர்தல் தொடர்பாக தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கென குழு ஒன்றை பிஜேபி ஏற்படுத்தியுள்ளது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூட உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது துபாய் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யூ கி பாம்ரி நெதர்லாந்தின் ராபின் ஹசி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் பிரதமரின் சூரிய சக்தி இல்ல திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் எழுபத்தைந்தாயிரத்து இருபத்தோரு கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிவித்தார் இந்த திட்டத்தின் கீழ் இல்லங்களில் சூரிய மின்சக்தி கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துபவர்களுக்கு மாதந்தோறும் முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக கிடைப்பதோடு பதினைந்தாயிரம் ரூபாய் வருவாயும் கிடைக்கும் என்று அவர் கூறினார் நாடு முழுவதும் ஒரு கோடி குடியிருப்புகள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார் பதினேழு லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் இந்த திட்டம் வகை செய்யும் என்று அமைச்சர் கூறினார் கரீஃப் பருவத்தில் இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் செலவில் ஊட்டச்சத்து அடிப்படையிலான உர மானிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் பிக் கேட் இனத்தைச் சேர்ந்த சிறுத்தை புலி சிங்கம் போன்ற வன விலங்குகளுக்கான சர்வதேச கூட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் கூறினார் இதன் தலைமையகம் இந்தியாவில் செயல்படும் என்றும் திரு அனுராக் தாக்கூர் தெரிவித்தார் செமிகண்டக்டர் உற்பத்தி பிரிவை குஜராத் மாநிலம் தொலேராவில் ஏற்படுத்துவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார் வர்த்தக ரீதியில் முதலாவது பிரிவு அசாமில் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார் இந்த பிரிவில் வருடந்தோறும் முன்னூறு கோடி சிப் உற்பத்தி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வழங்கியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் இன்று திருச்செந்தூரில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் நம்முடைய குலசேகப்பட்டினத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு தென் தமிழ்நாடு இந்த பகுதியில் தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்கான திட்டத்தை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் நம்மளுடைய உள்கட்டமைப்பியம் கதிசக்தி என்று சொல்லக்கூடிய ஹைவேக்கள் ரயில்வே லாஜிஸ்டிக் விமான நிலையங்கள் அதே போல வாட்டர்வேஸ் இதையெல்லாம் மிக வேகமாக உள்கட்டமைப்பை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம் அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்குமே ஜல்ஜீவன் திட்டத்தின் மேல குடிநீர் இணைப்பு திட்டம் இலவச கேஸ் இணைப்பு திட்டம் அதே போல கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் எண்பது கோடி பேருக்கு மாதம் ஐந்து கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அதே போல் ஆயுஷ்மான் பாரத் கார்டு திட்டத்தை விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் விடுவிக்கப்பட்ட தொகையின் அளவு மூன்று லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது மூலம் பதினோரு கோடி விவசாய குடும்பங்கள் பயனடைந்திருப்பதாக வேளாண்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் போது தொன்னூறு லட்சம் பயனாளிகள் இந்த திட்டத்தின் கீழ் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது சாலை விபத்துகளை தடுக்கும் நோக்கில் சாலைகள் நான்கு சாலைகளாக மேம்படுத்தப்பட்டு வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வேலு கூறியுள்ளார் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி இடையேயான இரண்டு வழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக மேம்படுத்துவதற்கான பணிகளை மெய்யூரில் இன்று தொடங்கி வைத்து அவர் பேசினார் நூற்று இருபத்தோரு கோடி ரூபாய் செலவில் இப்பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார் கடல்சார் பொறியியல் படிப்புகளுக்கான கல்லூரியை தூத்துக்குடியில் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மீன்வளத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் இன்று தூத்துக்குடியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் மாநிலத்தில் உள்ள விசைப்படகு மீன்பிடி துறைமுகங்கள் அனைத்தும் மேம்படுத்தப்படும் என்று கூறினார் சிறுபான்மையினர் நலனுக்கு தமிழக அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் கூறியுள்ளார் இன்று மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறுபான்மையினருக்கான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கி அவர் பேசினாா் மதுரை மாவட்டத்தில் சங்கத்தின் மூலமாக இன்றைக்கு நூத்தி முப்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு இருபது லட்சத்தி எட்டாயிரத்தி நூத்தி எழுபது ரூபாய் மதிப்பீட்டில் உதவித்தொகை வழங்கப்பட்டது தயலந்திரம் மற்றும் காசோலைகள் வழங்கப்பட்டது இது நலிந்த பிரிவினர்களுக்கு வாழ்வாதார பொருளாதாரம் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது சென்ற வாரம் சுமார் நாலு கோடியே இருபது லட்சம் ரூபாய் அரசு பங்களிப்பாக விடுவிக்கப்பட்டது அதனுடைய பணிதான் இப்போது தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று வருகிறது மக்களவைத் தேர்தலில் மத்திய ஆயுதப் படையினரை பணியமர்த்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹு தலைமையில் இன்று சென்னையில் நடைபெற்றது கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குநர்கள் திரு மகேஷ் அகர்வால் திரு ஜெய்ராம் மற்றும் மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையின் ஐஜி திரு சரவணன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர் மத்திய ஆயுத காவல் படையின் இருபத்தைந்து கம்பெனிகள் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளன மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம் மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி எட்டு ஐந்து முதல் எட்டு இருபது வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள் மக்களவை தேர்தல் தொடர்பாக தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கென குழு ஒன்றை பிஜேபி ஏற்படுத்தியுள்ளது மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தமிழக தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் பிஜேபி சட்டப்பேரவைக் குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் திரு பொன் ராதாகிருஷ்ணன் திரு ஹேச் ராஜா பிஜேபி மகளிர் அணித் தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் ஆகியோர் இக்குழுவில் இடம்பெற்றுள்ளனா் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூட உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது இது தொடர்பான வழக்கை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் உள்ளிட்ட மூன்று நீதிபதிகளை கொண்ட அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை மாற்றுவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது இப்பிரச்சினையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்ட கருத்தை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவையும் உச்சநீதி மற்றும் தள்ளுபடி செய்துள்ளது பெண் குழந்தைகளை காப்போம் அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் என்ற விழிப்புணர்வு மனித சங்கிலி அரியலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெற்றது இதில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் ராம்குமார் தெரிவிக்கிறாா் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம் குறித்த விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது இதில் பெண் குழந்தைகளை பணிக்கு அனுப்புவதை தவிர்ப்போம் ஆணக்கு நிகராக பெண் குழந்தைகளை கருதுவோம் பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் குழந்தை திருமணத்தை தடுப்போம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு முழக்கங்கள் செய்தவாறும் மனித சங்கிலி மாணவிகள் கலந்து கொண்டனர் மனித சங்கிலியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் மற்றும் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் செய்திகள் கோவையில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அரசு கல்லூரி மாணவர் விடுதியில் மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆய்வு மேற்கொண்டார் கடலூர் மாவட்டம் வெண்கரும்பூர் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு சி வி கணேசன் பங்கேற்று ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார் பெரம்பலூர் மாவட்டம் எஸ் கீழக்கரை கிராமத்தில் உள்ள மதவாணையம்மன் ஏரியின் வடிகால் வாய்க்கால் தூர்வாரும் பணி இன்று தொடங்கியது விளையாட்டுச் செய்திகள் துபாய் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யூ கி பாம்பரி நெதர்லாந்தின் ராபின் ஹசி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு ஏழு ஆறு என்ற சிற்கணக்கில் இங்கிலாந்தின் ஜாமி முரே நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணையை வென்றது உலக மகளிர் கோல்ஃப் சாம்பியன் போட்டி சிங்கப்பூரில் இன்று தொடங்கியது வரும் மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் அதித்தி அசோக் பங்கேற்றுள்ளார் ஆசிய நீச்சல் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம் ஐந்து வெள்ளி ஒரு பதக்கம் வென்றது பிலிப்பைன்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் நானூறு மீட்டர் பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது ஆடவர் நூறு மீட்டர் பிரிவில் ஸ்ரீஹரி நட்ராஜ் தங்கப்பதக்கம் வென்றார் இப்போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம் ஒன்பது வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மாதந்தோறும் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்க வகை செய்யும் பிரதமரின் சூரிய மின்சக்தி இல்ல திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது சாலை விபத்துகளை தடுக்கும் நோக்கில் சாலைகள் நான்கு வழி சாலைகளாக மேம்படுத்தப்படுவதாக தமிழக அரசு கூறியுள்ளது மக்களவை தேர்தல் தொடர்பாக தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கென குழு ஒன்றை பிஜேபி ஏற்படுத்தியுள்ளது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூட உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது துபாய் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்பரி நெதர்லாந்தின் ராபின் ஹசி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது செய்தி அறிக்கை நிறைவடைகிறது